உங்க வீட்டு சைடுல எனக்கு என்ன அடி.
சாரிங்க, இன்னும் வலிக்குதா?
சேச்சே, அவங்க பூவை தானே அள்ளி கொட்டினாங்க, எனக்கு வலிக்கவே இல்லைங்க. சரி இருங்க, நான் போய் பே பண்ணிட்டு வந்துடுறேன். ம்,
அவ்வளோதான் சார்.
எவ்வளோ ஆச்சுங்க?
என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்?
ரெண்டு டீ ரெண்டு வடை.
Eighty rupees.
ஓ
ஆ ஓகே.
ஏங்க போலாமா?
சாரிங்க, ரொம்ப அடிச்சிட்டாங்கல்ல.
நீங்கள் மட்டும் அங்கே இல்லைன்னா சீனே வேற, ஒவ்வொரு அடிக்கும் திரும்ப கொடுத்துருப்பேன். சரி விடுங்க, பரவாயில்ல.
சரி, எவ்வளோ ஆச்சு இந்த டீக்கு வடைக்கெல்லாம்?
ஏன்?
இல்லை, எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கணும்ல, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
சரி போலாமா?
ம் ம்.
ம்.